ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே 3யோட weightloss dinnerrecepie தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது தாங்க. இந்த டிஷ் என்னன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை முதல்ல இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம ஒரு குட்டி மிக்சி ஜாரில் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வரமிளகாய், 1/4 ஸ்பூன் மிளகு, 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம பவுட்ரு பண்ணால் போதுங்க. அதை நம்ம இப்போ முட்டையோடு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 தக்காளி பழத்தை நைஸாக பேஸ்ட் மாதிரி அடித்து வச்சுருக்கேங்க. அதையும் இந்த முட்டையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஈஸியான டின்னர் ரெசிபீஸாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமே வெயிட் லாஸ் ஆகும். இப்போது பைண்டிங்க்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து மல்லித்தழை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்படும் பட்சத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நமக்கு கொஞ்சம் தேவைப்படுது. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துட்டால் போதும். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. சின்ன சின்னதாக அடை சைஸ்லேயும் ஊற்றிக்கலாம், நீங்கள் பெருசாக தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். இது நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ண வருங்க. பாருங்கள், இப்போ நம்ம 2 கல்லுலையும் சூப்பராக ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனேமே நம்ம திருப்பி போட்டு 2 சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸியான dinnerrecepie, அதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி நம்ம அளவை கம்மி பண்ணி சாப்பிட்டோம்னாலே போதுங்க. முக்கியமாக நைட் சாப்பாடை கம்மி பண்ணாலே போதும், ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். இந்த தோசையை நீங்கள் 2 இல்லது 3 சாப்பிட்டாலே போதுங்க. இப்போ பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. டயட்டில் இருக்கிறோங்கிற அந்த நினப்பே இருக்காது. நல்லா டேஸ்டியாகவே செஞ்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வேர்க்கடலை எள்ளு போட்ட சட்னி தாங்க எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த தோசை சாப்பிட்டு பத்தலைன்னா நீங்கள் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு எடுத்துக்கலாங்க.
இந்த நட்ஸ் லட்டுவில் நம்ம பாதாம், பேரிச்சம்பழம், பிஸ்தா, முந்திரின்னு எல்லா வகையான நட்ஸும் சேர்த்துருக்கோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை எப்படி செய்யலாங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.